நாங்கள்லாம் வந்து அப்போது சும்மா பார்வையாளர்கள் இந்த கேஸ் பற்றி சொல்கிறா என் ஃப்ரெண்டு சொல்றான் சூப்பர் கேஸுங்க நான் இன்னைக்கு சொல்கிறேன் பலப்பட்டு வெளியில் போங்க இன்னிலிருந்து உங்களுடைய ஆட்டிடியூட மாறும் பாருங்க அந்த ஐயா கேட்குறாரு ஜட்ஜு கேட்குறாரு எதுக்குமா அவர் ரொம்ப கொடுமைப்படுத்துகிறார் இல்லைங்க சந்தேகம் இல்லைங்க எத்தனை வயசில் உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு முப்பது வயசில் ஆச்சு ஓ முப்பது வயசில் கல்யாணம் பிள்ளை முப்பத்தொரு வயசுலங்க என்ன குழந்த பெண் குழந்தைங்க ஒரு குழந்த தானே ஆமாம் அவளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சிங்க எப்போச்சு அவளுக்கு இருபத்தஞ்சி வயசில் பண்ணிட்டோங்க இப்போ ஒரு வயசில் கையில் குழந்தை இருக்குங்க ஆள் குடிப்பாரா இல்லைங்க இன்னும் சர்வீஸில் இருக்கிறாரா இருக்கிறாருங்க சர்வீஸ் இருக்குங்க இன்னும் ரெண்டு வருஷம் சர்வீஸ் இருக்குது எங்கே கவர்மெண்ட் ஜாபில் இருக்கார் அடிக்க மாட்டாருங்கிறீங்க சந்தேகப்படல அவருக்கு எதாவது அஃபேர் இருக்கா இல்லீங்க எந்த கெட்ட வார்த்தை சொல்வாரா இல்லைங்க என்னதான் உங்க பிரச்சனை அந்த அம்மா சொன்ன ஒரு பதில சொன்னா ஹார்ட் அட்டாகே வந்துரும் உங்களுக்கு போதும்ங்க என்ன போதும் போதும் என்னம்மா போதும் இருபத்தேழு வருஷமா முடியலீங்க செக்ஷுவல் டார்ச்சரா அதெல்லாம் இல்லைங்க நல்ல மனுஷங்க வேறு என்னம்மா போதும் அவர் சம்பாதிக்கிறதெல்லாம் அம்மா வீட்டுக்கு கொடுத்துட்றாரா இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு கூத்தடிக்கிறா இல்லைங்க வேறு என்னங்க பண்ணுறாரு எங்க கல்யாணம் ஆனால் இருந்து ஒரு பழக்கங்க அவருக்கு என்ன காலையில் நாலு மணிக்கு எந்திரிப்பாராங்க வாக்கிங் போவாராம் வரும்போது பால் ஃப்ரெஷ்ஷு எல்லாம் கொண்டு வந்துடுவாராம் காலையில் அன்னைக்கு நைட் அரைச்ச மாவில் இட்லி ஒரு சட்னி ஒரு சாம்பார் ஃப்ரெஷ்ஷாக காஃபி காஃபி வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் போடணும் காலையில் மத்தியானம் வந்து வீடு எங்கேயும் எடுக்க மாட்டாராம் ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே வீடு எடுத்துக்கு வரான் வீட்டுக்கு வருவாராம் டீ டைமுக்கு கூட வருவாராங்க சுண்டல் டீ குடிப்பார் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு சுண்டல் மாறி மாறி இருக்கணுமா மத்தியானத்துக்கு ஒரு கீரை ரெண்டு காய் ஒரு கூட்டு ஒரு ஒரு பொரியல் அதான் அந்த காய் அப்புறமா ஒரு ஒரு குழம்பு மோர் ரசம் கண்டிப்பாக இருக்கணுமா சூடாக இருக்கணுமா மறுபடியும் போவாராம் மூணு மணிக்கு வந்துடுவாராம் வடை இருக்கணுமா டீ இருக்கணும் நைட்டுக்கு காலையிலயோ மத்தியானமோ வச்ச எந்த வெஞ்சனத்தையும் தொட்டுக்க மாட்டாராம் ஃப்ரெஷ்ஷாக இட்லியோ தோசையோ பொண்ணுமா மேடம் மாவு நைட்டுக்கு அரைச்சி அன்னைக்கு காலி பண்ணிடணும் போதும் அந்த அம்மா அந்த கேட்டாருங்க அந்த நாள் சமாளிச்சு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும் அமைதியா இருந்தாங்க கல்யாணம் ஆன உடனே இந்த ஆளை இல்லைங்க குழந்தை ஏதாவது இல்ல ஏதாவது செஞ்சு வாழ்க்கையில் பிரச்சனைன்னா அதுக்காக பார்த்துருந்தேன் அவர் நல்லா செட்டில் ஆயிட்டாருங்க அவர் பார்த்துக்கிட்டோங்க போதாங்க வீட்டில் போய் சூடா ஏதாவது கேட்டீங்க முடியலைங்க வாழ்க்கை என்பது அற்புதமானது முன்னாள் மனிதர்களுக்கு நாம் தரக்கூடிய மிக முக்கியத்துவம் வல்லமை என்பது என்ன ஒருவரை நிரப்பிக் தானே ஒருவரை ஒருவர் இட்டு நிரப்பிக் கொள்ளாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா விட்டுக் கொடுக்காத ஒரு வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா